விஷ்ணு பகவானின் 10 அவதாரங்களின் நோக்கங்கள் என்னென்ன தெரியுமா?
முதல் அவதாரத்தில் விஷ்ணு மீன் வடிவில் தோன்றி பெருவெள்ளத்திலிருந்து மனுவை காப்பாற்றினார். இரண்டாம் அவதாரத்தில் விஷ்ணு பகவான் ஆமை வடிவில் தோன்றி பாற்கடலை கடைந்தபோது மலைக்கு ஆதரவாக இருந்தார். மூன்றாம் அவதாரத்தில் விஷ்ணு பகவான் காட்டுப்பன்றி வடிவில் தோன்றி பூமியை பிடித்து தள்ளிய அசுரனை கொன்று பூமியை மீட்டினார். நான்காம் அவதாரத்தில் விஷ்ணு பகவான் மனித சிங்க வடிவில் தோன்றி அசுரன் இரண்யனை அழித்தார். ஐந்தாம் அவதாரத்தில் குள்ள பிராமணராக அசுர அரசன் பாலியிடம் 3 நிலம் கேட்டு பிரபஞ்சத்தையே அளந்து ஆணவத்தை அழித்தார். பரசுராமர் அவதாரத்தில் கோடாரியுடன் தீய மன்னர்களை அழித்து சமாதானத்தை நிலைநாட்டினார். ராமன் அவதாரத்தில் வில்லம்புடனும் ராவணனை கொன்று சீதையை மீட்டு தர்மத்தை நிலைநாட்டினார். எட்டாம் அவதாரத்தில் விஷ்ணு கிருஷ்ணராக அவதரித்து கௌரவர்களையும் அசுரர்களையும் அழித்து தர்மத்தை நிலைநாட்டினார். ஒன்பதாம் அவதாரத்தில் விஷ்ணு புத்தராக அவதரித்து உலக மக்களுக்கு ஆன்மீகத்தை போதித்தார். 10ஆம் அவதாரத்தில் விஷ்ணு கல்கியாக அவதரித்து கலியுகத்தில் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவார்.